வணக்கம். உணவில் எண்ணெய், மசாலா, மாவு மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளின் அதிக பயன்பாடு, உடல் செயல்பாடு இல்லாமை மற்றும் மன அழுத்தம் காரணமாக பலரும் இப்போதெல்லாம் மலச்சிக்கலால் அவஸ்தைப்படுறாங்க. மலச்சிக்கல் அப்படிங்கிறது ஒரு செரிமான பிரச்சனை. இது ஒரு தனிநபரின் மனதை நேரடியாக பாதிக்குது மற்றும் அன்றாட வாழ்க்கை முறையையும் பாதிக்குது. ஒருவருக்கு மலச்சிக்கல் இருக்கும்போது அவர் கவனம் செலுத்துவதில் சிரமம் மற்றும் பசியின்மை போன்ற பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். முதல் ஒன்று அல்லது இரண்டு நாட்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் அதை லேசாக எடுத்துக்கிறோம். இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை பின்னர் இன்னும் அதிகரிக்குது. மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் பெற சிலர் மருந்துகளை நாடி போகிறாங்க. ஆனால் சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்துகளும் ஒரு சிலருக்கு மட்டுமே ஒர்க் அவுட் ஆகுது. மலச்சிக்கல்ல இருந்து நிவாரணம் பெற ஒரு ஒருவர் மருந்துகளை அல்ல நாட வேண்டியது நல்ல உணவுப் பொருட்களை அப்படின்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தொடர்ந்து என்ன வகையான உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்டோம்னா மலச்சிக்கல் உட்பட அனைத்து செரிமான பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் நிவாரணம் பெற முடியும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் மலச்சிக்கலை போக்க உதவுகிற ஏழு சூப்பர் ஃபுட்களில் முதல் இடத்துல இருக்கிறது பீட்ரூட். பீட்ரூட்டை தினமும் உட்கொள்வது மலச்சிக்கல் மற்றும் செரிமான பிரச்சனைகளை தடுக்குது. பீட்ரூட்டில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால இது மலத்தை மென்மையாக்கி மற்றும் மலம் கழிக்கும் செயல்முறையை எளிதாக்குது. இது மலச்சிக்கலை போக்க நல்லாவே உதவி செய்யும். நம்ம பீட்ரூட்டை பொரியலாகவோ ஜூஸாகவோ அல்லது சட்னியாகவோ எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கீரை. மலச்சிக்கலால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு பசலைக்கீரை மிகவும் நன்மை பயக்கும். பசலைக்கீரை கீரையில் இருக்கிற நார்ச்சத்து உணவை சரியாக ஜீரணிக்க உதவுது. இது மலச்சிக்கல் உட்பட பல செரிமான பிரச்சனைகளை தடுக்குது. பசலைக்கீரையை நம்மளால் சூப்பாகவோ இல்லை பருப்புக்குள்ளே போட்டு கிடஞ்சோ நம்ம சாப்பிட முடியும். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. தக்காளியில் அதிக அளவு தண்ணீர் காணப்படுறதுனால இது மலத்தை மென்மையாக்குது மற்றும் மலம் கழிக்கும் செயல்முறையை எளிதாக்குது. தக்காளியை தொடர்ந்து உட்கொள்வது உணவு சரியாக ஜீரணிக்க உதவுது. இது மலச்சிக்கல் மற்றும் வயிற்று வலி பிரச்சனையை தடுக்குது. தக்காளி நம்ம பொதுவாகவே எல்லா உணவுலையும் சேர்த்துக்கிறது உண்டு. அதுவே இன்னும் கொஞ்சம் தக்காளி இல்லாத உணவுப் பொருட்களை தவிர்த்துட்டு தக்காளி சேர்த்துக்கிற உணவுப் பொருட்களை அன்றாடம் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சியில் ஆன்டிபயோட்டிக் கூறுகள் இருக்குது. அவை குடல் தசைகளை தளர்த்தும். உணவியல் நிபுணர்களின் கூற்றுப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய அளவு இஞ்சி உட்கொள்வது குடல் இயக்கத்தை எளிதாக்குது மற்றும் மலச்சிக்கலை தடுக்குது. இஞ்சி நீராகவோ அல்லது இஞ்சி தேநீராகவோ அல்லது இஞ்சி துவையலாகவோ இல்லை நம்ம சமைக்கிற முக்கால்வாசி இப்போ உணவுப் பொருட்களில் நம்ம இஞ்சி சேர்த்து சமைக்கிறோம், அந்த மாதிரி இஞ்சி சேர்க்கிற உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு. பல ஆராய்ச்சிகள் கல்லுப்பு செரிமானத்தை மேம்படுத்துறதுல வெள்ளை உப்பை விட மிகவும் உதவியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தினசரி உணவில் கல்லுப்பை பயன்படுத்துவது செரிமான அமைப்பை நன்றாக வச்சிருக்கும் மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனையை நீக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கருப்பு மிளகு. கருப்பு மிளகுல ஃபைபரின் இருக்குது. இது செரிமானத்தை மேம்படுத்துது. மலச்சிக்கல், வயிற்று வலி மற்றும் மலம் கழிப்பதில் இருக்கிற சிரமத்தை தினமும் கருப்பு மிளகு நீரை குடிக்கும் போது இதெல்லாமே நமக்கு சரியாகுது.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை. எலுமிச்சை அனைத்து செரிமான பிரச்சனைகளுக்கும் தீர்வாக கருதப்படுது. எலுமிச்சையில் போதுமான அளவு வைட்டமின் சி இருக்கிறதுனால இது மலத்தை மென்மையாக்கி மற்றும் வழக்கமான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்குது. எலுமிச்சை தேநீராகவோ அல்லது எலுமிச்சை சாதம், எலுமிச்சை ஜூஸாகவோ நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் அன்றாடம் எலுமிச்சை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.